உங்கள் வீட்லேயும் தீபாவளியை ஜாலியாக சந்தோஷமாக புது துணி உடுத்தி கொண்டாடிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ஜாலியாக குழந்தைங்களோட புது துணி உடுத்தி தீபாவளியை சிறப்பாக கொண்டாடி முடிச்சாச்சுங்க. தீபாவளிக்கு சுட்ட பலகாரத்தை இப்போ தான் என்னால் உங்களுக்கு காமிக்க முடிஞ்சிச்சு. ரேஷன் அரிசியில் செஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரேஷன் பச்சரிசியை வச்சு எப்படி சூப்பரான புசு புசுன்னு அதிரசம் செய்கிறது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இவ என்னடா தீபாவளி முடிஞ்சு வீடியோ போடுற அப்படின்னு நினைக்காதீங்க. என்னால் இப்போ தான் போட முடிஞ்சிச்சு. தீபாவளிக்கு மொதல் நாள் தான் இந்த அதிரசத்தையே சுட்டேன். அதனால தான் உங்களுக்கு இப்போ போஸ்ட் பண்ணுறேன். ரேஷன் பச்சரிசியை ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம், அது குண்டரிசியாக இருந்தாலும் சரி, நீட்டு பச்சரிசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் கடையில் வாங்கின அரிசியாக இருந்தாலும் சரி, நான் வந்து ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அங்கே அதுலேருந்து வாங்கிட்டு வந்த துவரம்பருப்பு கொட்டி இருந்துச்சு, அதையுமே சேர்த்தே ஊற வச்சுட்டேன். முடிஞ்ச அளவுக்கு பொறுக்குனேன், முடியாத அளவுக்கு அப்படியே விட்டுட்டேன். அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் நான் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே ஒரு துணியை கீழே பரத்தி ஃபேன் காற்றுல ஒரு கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் அப்படியே காய போட்டிங்கனாலே போதும். அதை காய போட்ட பக்குவம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கையில் பிடிச்சா அந்த அரிசி நம்ம கையில் ஒன்று ரெண்டுமா இந்த அளவுக்கு ஒட்டணும். ஆனால் தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இந்த இதில் தண்ணி இருக்குது. கொஞ்ச நேரம் காய வச்சு இதை மிக்சி சாரில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து மில்லில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். மில்லில் கொடுத்து அரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் சலிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அதுலேயே நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க நமக்கு. அதிரச பக்குவத்துக்கு அடித்து கொடுங்கன்னா மிஷின்லேயே நல்லா அடித்து கொடுத்துருவாங்க. நான் வந்து மிக்சி சாரில் போட்டு ஓட்டிகிட்டு வந்திருக்கேன். கொர கொரன்னு இருக்குது. இது ஒரு சல்லடை வச்சு நம்ம நைஸாக ஜலிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் அதிரசம் சுடும் போது வெடிப்பு இல்லாமல் விரிசல் இல்லாமல் நமக்கு வரும். நமக்கு எண்ணெயும் குடிக்காது. இப்போதைக்கு நான் சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துட்டேன். அந்த சைடு கேப்பில் வெல்லம் எடுத்திருக்கேன். நான் 1.5 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்தேன். இதுக்கு வந்து நான் 1 கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை நம்ம கூடுதலாக சேர்த்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்கா பாகு காய்ச்சினதுக்கு அப்புறம் வேணுங்கிற அளவுக்கு மட்டும் ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். குறைச்சிட்டோம்னா திரும்பி நம்ம பாகு காய்ச்சுற மாதிரி இருக்கும், பக்குவம் கரெக்டாக இருக்காது. 1 கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருந்தேன். அதில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும், வெல்லமும் தண்ணி விட்டு வரும். அது மாதிரி அரிசி எல்லாத்தையுமே சலிச்சு எடுத்துட்டேன். நைஸாக அரிசியை சலிச்சுட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, காஞ்சிடும். காஞ்சிட்டாலுமே அதிரசம் நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். நம்ம மாவு சலிக்கும் போது இடையில இடையில இந்த மாதிரி அமுக்கி கொடுத்து நம்ம மேலும் மேலும் நம்ம மாவை சலிச்சு எடுத்துக்கணும். மாவை எக்காரணத்தை கொண்டு காய விடக்கூடாது. மேலே ஒரு ஈரத்துணியை போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க பாவு காய்ச்சுற வரைக்கும். பாகு காய்ச்ச பக்குவம் பார்க்கலாமா? பக்குவம் எடுத்து பார்க்கும்போது கையில் இந்த மாதிரி ஒரு மாதிரி கம்பி பதம் வரணும். அப்படி பார்க்க தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தண்ணி ஊற்றிட்டு அதில் எடுத்து விட்டு பாருங்கள். அந்த சர்க்கரை பாகு எல்லாமே உடையாமல் நமக்கு திரண்டு வரணும். கையில் எடுக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு இருந்தாலே கரெக்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பக்குவத்துலையும் எடுக்கக்கூடாது. இது வந்து பிரிஞ்சு போகிற அளவுக்கு இருக்கக்கூடாது. கையில் எடுக்கிற அளவுக்கு வந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அதில் எடுக்க வரல, இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம காய வச்சு நம்ம எடுத்துக்கலாம்.
நம்ம சர்க்கரை பாகு அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பாகு முருகிட்டாலும் நமக்கு அதிரசம் சரியாக வராது. கரெக்டான பக்குவத்தில் நம்ம பாகு மட்டும் காய்ச்சி எடுத்துட்டோம்னா சூப்பராக அதிரசம் வருங்க. எங்கள் பாட்டி காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா பாவெல்லாம் காய்ச்ச மாட்டாங்கங்க. வெல்லத்தை வாங்கிட்டு வந்து அப்படியே ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு மாவெல்லாம் உரலில் தான் இடிப்பாங்க, மிஷின்லலாம் இடிக்க மாட்டாங்க. உரலில் இடித்து சலிச்சிட்டு அந்த வெல்லத்தையும் அதிலே இடித்து போட்டு அப்படியே கிளறி எடுத்து வச்சுருவாங்கங்க. 2-3 நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் அதிரசம் சுடுவாங்க. அதிரசம் பூ மாதிரி இருக்கும். இப்போ எல்லாம் யாருமே உரல்லாம் இடிக்கிறது கிடையாது. நம்ம மிஷின்லையும் மிக்சிலையுமே அடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்ச மாவில் பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. பாகை அப்படியும் சேர்த்துடக்கூடாது, தண்ணி பதமாக போயிடும். நமக்கு எந்த அளவுக்கு மாவுக்கு பதம் தேவையோ அந்த அளவு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசறி எடுத்துக்கலாம். நான் 2-3 தடவையாக ஊற்றி ஊற்றி நான் கிளறி எடுத்துக்கிட்டேன். பாவோட பக்குவமும் அரிசியோட ஈரப்பதமும் கரெக்டாக இருந்ததுனாக்கா அதிரசம் உடையாமல் எண்ணெய் குடிக்காமல் சூப்பராக நமக்கு வருங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக பாகை சேர்த்து நான் மாவு எல்லாத்தையுமே திரட்டி எடுத்து வச்சுட்டேன். மாவை திரட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க இருக்குது. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. இப்படி தண்ணியாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம இது 2 நாள் அப்படியே விட்டுற போகிறோம். இதில் உள்ள ஈரப்பதம் எல்லாமே அந்த அரிசி மாவு இழுத்துக்கும். நம்ம உடனே அதிரசம் சுட போகிறது கிடையாது. உங்களுக்கு உடனே அதிரசம் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. பச்சரிசி மாவு இருக்கும் பார்த்தீங்களா, அதை சேர்த்துட்டு நீங்கள் கிளறி வச்சு சுடுங்க, கரெக்டாக இருக்கும். நான் 2 நாள் புளிக்க வச்சுருந்து அதிரசம் சுடும் போது அதிரசம் உதிராமல் புசு புசுன்னு சூப்பராக இருக்குங்க. இது 2 நாள் அப்படியே ஒரு மூடி போட்டு வெள்ளை துணி போட்டு நான் வச்சிட போகிறேன். மாவு வந்து சூடாக இருக்கும் போது தட்டு போட்டு மூடிடாதீங்க. ஒரு வெள்ளை துணி போட்டு மூடி வச்சுருந்து ஆறுனத்துக்கு அப்புறமா நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வேர்த்து வேர்த்து உள்ளார ஊற்றி மாவு இன்னும் தண்ணியாக போயிடும். நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு வராது. இது கரெக்டான பக்குவம் எனக்கு. 2 நாள் கழித்து நான் உங்களுக்கு மாவு எடுத்து காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். 2 நாளைக்கு அப்புறம் நான் மாவை எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. அதுக்கு இடையில நான் மாவோ எதுவுமே நான் கலக்கலை. அந்த கரெக்டான அளவில் தான் காமிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி இருக்குது. இந்த அளவு எனக்கு போதும் அதிரசம் பிடிக்கிறதுக்கு. நான் ஒரு வாழை இலையிலையோ இல்லை ஆயில் பேப்பர்லேயோ வச்சு நம்ம தட்டி எண்ணெயை தடவிட்டு தட்டி எடுத்துக்கலாம். நான் கையிலேயே எண்ணெயை தடவிட்டு தட்டி தட்டி அதிலே போட்டுருவேங்க. இந்த பக்குவத்துக்கு இருக்குது. உங்களுக்கு தண்ணியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் போல் பச்சரிசி மாவை அரை மணி நேரம் ஊற வச்சு சலிச்சுட்டு இடித்து மிக்சியில் சலித்து வடிகட்டிக்கிட்டு கிளறி வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து சுடுங்க. அதிரசம் சூப்பராக வருங்க. இந்த அதிரசம் எல்லாமே நான் ஒன்று ஒன்றா தட்டி எண்ணெயில் போட்டுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக புசு புசுன்னு பூரி உப்பி வராப்புலேயே உப்பி வருதுன்னு பாருங்கள். அதிரசத்தை ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்கணும். நமக்கு ஆள் இருந்துச்சுன்னா 2 3 போட்டு தட்டி தட்டி போட ஒரு ஆள், எடுக்க ஒரு ஆளுங்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதிரசத்தை ரொம்ப நேரமும் நம்ம வந்து எண்ணெயில் விட்டுறக்கூடாதுங்க. இந்த மாதிரி உப்பி வந்தோடனே இன்னொரு ஜன்னி கரண்டி வச்சு மேலே எடுத்து வச்சு தட்டி நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா எண்ணெயை வடித்து சூப்பரான புசு புசுன்னு அதிரசம் நமக்கு ரெடி ஆகிடும்.
அதிரசம் எல்லாமே சுட்டு இந்த பக்கம் அடுக்கிட்டேங்க. உங்கள்கிட்ட பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. பொசு பொசுன்னு சூடாக இருக்கிறதுனால கை தொட முடியல என்னால். உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு. இந்த பக்குவத்தில் நீங்களும் வர வருஷம் தீபாவளிக்கும் சரி இடையிலையும் சரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வருங்க. நான் செஞ்ச அதிரசமும் என்னோடய செய்முறை விளக்கமும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டும் என்னுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்குங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். என் வீடியோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி.